ரெண்டாவது கேட்கிறாங்க, ஒத்துகா, அல்லாஹுவே மூச்சு பிரியும் வரையிலும் நான் பாவங்களை அஞ்ச வேண்டும், உன்னுடைய அச்சம் எனக்கு இருக்க வேண்டும். துகானா தக்வாவுடைய வாழ்க்கை. பாவத்தை பயப்படணும், பாவத்துல போய் விழுந்துடக்கூடாது. சில பேர் பாவத்துல விழுறதே தெரியாம விழுந்துருவாங்க. இந்த மீனை பெருமானார் சூழ்ச்சிக்கு வலைங்கிறாங்க, சூழ்ச்சிக்கு ஷைத்தானுடைய சூழ்ச்சிங்கிறாங்க. அத வலை. அவன் ஷைத்தான் வலை போடும்போது அந்த மீன் என்ன செய்யும்னா உள்ள அகப்படும். உள்ள அகப்பட்ட பல மீன்களுக்கு நாம உள்ள அகப்பட்டோம்னே தெரியாது. வலை போட்டாங்கல்ல, மீனை பிடிக்கிறதுக்கு வலையை தூக்கி போட்டா அந்த ஓரத்தில் உள்ள மீன்களுக்கு தான் தெரியும். உள்ள மாட்டிக்கிட்ட மீனுக்கு நம்ம வலை உள்ள நிக்கிறோம்லாம் தெரியாது. ஆயிரக்கணக்கான மீன் உள்ள நிற்கும். அவன் வலையை சுருட்டி வெளியில தூக்கும் போது அத்தனையும் சேர்ந்து மாட்டிக்கிடும். இங்கே பெருமானார் ஷைத்தானின் அந்த சூழ்ச்சியை, அவன் வலை, அந்த வலையில் நமக்கு தெரியாது நம்ம சிக்கிட்டோம். எனக்கு தக்வா வேணும், துகா, நான் காலமெல்லாம் ரப்பே பாவத்தில் வீழ்ந்து விடாமல் என்னை பாதுகாத்து விடு. பெருமானார் பாவத்தில் விழ போறாங்க. பெருமானாருக்கும் பாவத்துக்கும் என்ன சம்பந்தம்? பரிசுத்தமே நிறைந்தவர்கள். அல்லாஹ்வே குர்ஆனில் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்றால் முன்பின் பாவமே இல்லாதவர்கள். அவங்க கேட்கிற நோக்கம் உனக்கு கத்துக் கொடுக்கணும், எனக்கு கத்துக் கொடுக்கணும், நம்ம வாழணும், அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும் கேட்கிறாங்க. பாவத்தின் மீது பயம், எந்த பாவத்திலுமே மாட்டக்கூடாது. ஒன்னு அச்சம், உன்னுடைய பயம் பாவத்தின் மீது பயத்தை கொடுத்துரும். ஒண்ணுக்கு ஒண்ணு முலாசமத். அல்லாஹ்வோட பயம் வந்துச்சா பாவம் செய்ய மாட்டோம், தப்பு நடக்காது, ஏமாத்த மாட்டோம், மோசடி செய்ய மாட்டோம், துரோகம் செய்ய மாட்டோம், யாரையும் காயப்படுத்த மாட்டோம், யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டோம். என்னவெல்லாம் பாவம். நித்தம் நித்தம் நம்ம செய்யற பாவத்துக்கு ஒரு பெரிய பட்டியல் போடணும். நான் விபச்சாரம் செய்யறது இல்லை, நான் கொலை செய்யறது இல்லை, நான் தண்ணி அடிக்கிறது இல்லை, அது மட்டும் இல்லை பாவம். எத்தனை பேரை கஷ்டப்படுத்தினாய் நீ, எத்தனை உள்ளங்களை சங்கடப்படுத்தினாய், பெத்த தாயை எவ்வளவு நோகடித்தாய், பெத்த தந்தையை எத்தனை சிரமப்படுத்தினாய், எத்தனை பேருடைய சொத்தை ஏமாத்தினாய், எத்தனை பேருக்கு துரோகம் செய்திருக்கிறாய். இதுவெல்லாம் பாவம் இல்லையா? விபச்சாரம் செய்வதுதான் பாவம், தண்ணி அடிப்பதுதான் பாவம், கொலை செய்வதுதான் பாவம் என்று விளங்கினீர்களா? நான்லாம் தக்வா உள்ள ஆளுன்னு சொல்லிட்டு ஏமாத்துறவர்கள் தக்வா உள்ளவர்களா? மோசடி செய்பவர்கள் தக்வா உள்ளவர்களா? வியாபாரத்திலே பொருள்களில் கலப்படம் செய்பவர்கள் தக்வா உடையவர்களா?